தற்கொலை ஊபிஸ்களுடைய உன்னதமான உருட்டுகளை தான் பார்க்க போறோம். அவனுங்க உருட்டின இந்த உருட்டுகள்லாம் பார்க்கும்போது அவனுங்க மண்டையில ஏதோ கோளாறு இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. கண்டிப்பா உங்களுக்கும் அப்படிதான் தோணும். அப்படியே அவனுங்க உருட்டின உருட்டுல ஒரு ரெண்டு ட்வீட்ஸ் மட்டும் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன், அதை பார்க்க போறோம். சீரியஸ்லிங்க, சீரியஸ்லி அவனுங்களுடைய இந்த ஒரு பதிவை நீங்க பாத்தீங்கன்னா, இந்த பரோட்டா வச்சு சீப்பு செந்தில் இருக்கான் பாத்தீங்களா, அவன்லாம் இவனுங்க பக்கத்துல நிக்கவே முடியாது, கிட்டேயே வர முடியாது. அப்படி ஒரு உருட்டை இவனுங்களா உருட்டி இருப்பானுங்க. அடுத்ததாக இந்த எக்ஸிட் போல் ரிசல்ட்ஸை கண்டிப்பா நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அது குறித்து பல தற்கொலை அரசியல் விமர்சகர்கள் மற்றும் திமுக காங்கிரஸ்க்கு சொம்படிக்கக்கூடிய ஜிங்சக்குகள் எப்படிலாம் கதறி செத்தானுங்க அப்படிங்கிறத நானே உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் இந்த எக்ஸிட் போல் ரிசல்ட் குறித்து என்ன கருத்து சொல்ல போறாரு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு நான் ரொம்ப ஆவலா இருந்தேன். நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் அவருடைய கருத்தையும் சொல்லியிருக்காரு, அதையும் பார்க்க போறோம். நெக்ஸ்ட் திருமுருகன் காந்தி என்கின்ற திருட்டு டேனியல் காந்தி இருக்கா இல்லையா, அவன் மறுபடியும் நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களை குறித்து விமர்சனம் பண்றேன்னு ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கான். அவனுக்கு எப்படி சொன்னா புரியுமோ, அந்த நாய்க்கு எப்படி சொன்னா புரியுமோ அப்படி பதிலடியை கொடுக்க போறோம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த எக்ஸிட் போல் ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்ததுதான் வந்தது. இந்த தற்கொலை ஊபிசுடைய கதறல்களை தாங்க முடியலங்க. பேசுறதுக்கு விஷயம் இல்லாம என்னென்னத்தையோ பேசிட்டு வரானுங்க. விமர்சனம் பண்றேன்னு பைத்தியம் புடிச்ச வெறுநாய் மாதிரி கத்திட்டு இருக்கானுங்க. உண்மையாலேயே இந்த தற்கொலை ஊபிசுடைய நிலைமையை பார்த்தா ரொம்ப ரொம்ப பாவமா இருக்குங்க. போதா குறைக்கு நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் தியானம் பண்றதுக்கு தமிழகத்துக்கு வேற மூணு நாள் வந்திருந்தாரு. இந்த பேர்ன் ஆயில் சொல்லுவாங்க இல்லையா, அதை ஹோல்சேல்ல வாங்கி வச்சுக்கிட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் தடவிக்கிட்டு கதறிட்டே இருக்கானுங்க. இப்பவே இவனுங்க இந்த அளவு கதறி சாவறானுங்கன்னா ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறமா அந்த ரிசல்ட் பார்த்ததுக்கு அப்புறமா இவனுங்க நெஞ்சு வலி வந்தே செத்துருவானுங்க போல இருக்கே. பல தற்கொலை ஊபிஸ்கள் பலவிதமா கதறிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. அதுல தொக்கா தனியா மாட்டின ஒரு ரெண்டு பதிவுகள் மட்டும் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இங்க சைட்ல அந்த ஸ்கிரீன்ஷாட் போடுற, தயவு செய்து பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் சண்முகம் சின்னராஜ் அப்படிங்கிற ஒரு ஊப்பி என்ன சொல்லியிருக்கானா, இது பாஜகவை ஆதரிக்கும் மன நோயாளிகளுக்கான பதிவு. அதாவது பாஜகவுக்கு சப்போர்ட் பண்றவங்களா மன நோயாளிகள் அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்றான். சரி, இவனுடைய மென்டல் ஸ்டெபிலிட்டி எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பெருசா ஒண்ணும் வேண்டாங்க, இவன் சொல்லிருக்கக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அதை படிச்சாலே போதும், இவன் எந்த நிலைமையில இருக்கான் அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுப்பீங்க. பாருங்க, பதினஞ்சு லட்சம் தரவில்லை ஆனாலும் பிடித்திருக்கிறது, பத்து கோடி வேலை வாய்ப்பு தரவில்லை ஆனாலும் பிடித்திருக்கிறது, ரூபாய் மதிப்பு கூடவில்லை ஆனாலும் பிடித்திருக்கிறது, பெட்ரோல் விலை குறையவில்லை ஆனாலும் பிடித்திருக்கிறது, கருப்பு பணம் மீட்கப்படவில்லை ஆனாலும் பிடித்திருக்கிறது, பொருளாதாரம் வளரவில்லை ஆனாலும் பிடித்திருக்கிறது, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை ஆனாலும் பிடித்திருக்கிறது, மதக்கலவரம் நடக்கிறது ஆனாலும் பிடித்திருக்கிறது, வங்கிகள் திவாலாகிறது ஆனாலும் பிடித்திருக்கிறது, லாபத்தில் இயங்கும் பொதுத்துறை ஏலம் போகிறது, ஆனாலும் பிடித்திருக்கிறது. கார்பரேட்களுக்கு பல்லாயிரம் கோடிகள் தள்ளுபடி செய்யப்படுகிறது, ஆனாலும் பிடித்திருக்கிறது. மாநில உரிமைகள் பறிபோகிறது, ஆனாலும் பிடித்திருக்கிறது. கல்வி நிலையங்கள் தாக்கப்படுகின்றன, ஆனாலும் பிடித்திருக்கிறது. ஜனநாயகம் நசுக்கப்படுகிறது, ஆனாலும் பிடித்திருக்கிறது. வன்முறை பேயாட்டம் ஆடுகிறது, ஆனாலும் பிடித்திருக்கிறது. நீதிபதிகள் பந்தாடப்படுகிறார்கள், ஆனாலும் பிடித்திருக்கிறது. பத்திரிகைகளின் குரல் வலை நசுக்கப்படுகிறது, ஆனாலும் பிடித்திருக்கிறது. இருபத்தைந்து வருஷம் ஆட்சி செய்த குஜராத்தில் குடிசையை மறைக்க தடுப்பு சுவர் கட்டப்பட்டது, ஆனாலும் பிடித்திருக்கிறது. இத்தனைக்கும் பிறகும் ஏன் எனக்கு பிடித்திருக்கிறது? ஏனென்றால் மதம் என்ற பெயரில் பாஜக ஊட்டிய போதை பிடித்திருக்கிறது. பாஜக இந்து மக்களுக்காக என்ன செய்தது? அதுக்கு முன்னாடி இவன் இவ்வளோ விஷயத்த சொல்லியிருக்கா இல்லையா, அப்படியே அடுக்கி தள்ளி இருக்கான் பாத்தீங்களா? இதெல்லாம் உண்மையாலேயே நடந்திருந்ததுன்னா, உண்மையாலே இது மாதிரியான விஷயங்கள் பாஜக செஞ்சிருக்குன்னா மக்கள் அவங்களுக்கு என்ன ஓட்டு போடுவாங்களா? தெரியாம கேக்குறேன், மக்கள் என்ன முட்டாள்களா? இவ்வளவு விஷயங்கள் உண்மையாலேயே பாஜக தலைமையில நடந்திருந்ததுன்னா மக்கள் அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா? மக்கள் மறுபடியும் மறுபடியும் பாஜகவை செலக்ட் பண்ணுவாங்களா? கிடையாது. இவனுங்க உருட்டுறானுங்க. இவன் சொல்றான் பாத்தீங்களா, இவனை மாதிரி தற்கொலை ஊபிஸ்களா உருட்டுறானுங்க பாத்தீங்களா? இது மாதிரியான உருட்டுகள் எதுவும் நடக்கவே இல்லை. அதனாலதான் மக்கள் மறுபடியும் மறுபடியும் பாஜகவை செலக்ட் பண்றாங்க. இவன் சொல்றான் பாருங்க, மதம் அப்படிங்கிற ஒரு போதைய பாஜக ஊட்டி இருக்கு, அது பிடிச்சிருக்கு, அதனாலதான் மக்கள் தொடர்ந்து பாஜகவை ஆதரவு தெரிவிக்கிறாங்கன்ட்டு. அது கிடையாது. வெறும் மதத்தை வச்சு ஓட்டு போடுறதுக்கு மக்கள் என்ன முட்டாள்களா? ஜமாத்ல சொல்ற மாதிரியும் சர்ச்சில் சொல்ற மாதிரியும் அந்த மக்கள் அப்படியே கேட்டு திமுக ஓட்டு போடுறாங்க. கிடையாது. மக்கள் இண்டிபெண்டா யோசிக்கிறாங்க. இண்டிவிஜுவலா அவங்க என்ன மாதிரியான பெனிஃபிட்டை பாஜக இருந்து பெற்றார்கள் அப்படிங்கறத அவங்க யோசிக்கிறாங்க. அப்படி யோசிச்சுட்டு தான் மக்கள் பாஜகவை தேர்ந்தெடுக்கிறாங்க, தொடர்ந்து மோடி அவர்களுக்கு ஓட்டு போடுறாங்க. இவன் சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்டுமே நம்ம point by point break down பண்ண முடியும். இவன் சொம்படிக்கிறான் பாத்தீங்களா திமுக, அவங்க என்னென்னலாம் செஞ்சிருக்காங்க, இவன் சொன்ன பாயிண்ட் வச்சே நம்மளால பதிலடி தர முடியும். ஆனா நம்முடைய நேரத்தை நம்ம வீணடிக்க வேணாம். அடுத்து என்ன சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத பாருங்க. பாஜக இந்து மக்களுக்காக என்ன செய்தது? ஒன்றுமே செய்யவில்லை என்பதுதான் கசப்பான உண்மை. மசூதியை இடித்து கோவில் கட்டுவதால் இந்து மக்களுக்கு என்ன நன்மை? முத்தலாக் தடை சட்டத்தால் இந்து மக்களுக்கு என்ன நன்மை? முத்தலாக் தடை சட்டத்தினால இந்து மக்களுக்கு என்னடா நன்மை இருக்கு? கேட்கிற கேள்வி உருப்படியா ஏதாச்சும் கேக்குறியா? முத்தலாக் தடை சட்டம் அப்படிங்கிறது இஸ்லாமிய பெண்களுக்காக கொண்டு வரப்பட்டது. இஸ்லாமிய பெண்கள் அதனால பாதிப்படைகிறாங்க. வெறும் போன் கால்லயே முத்தலாக், அதாவது தலாக் தலாக் தலாக்னு மூணு முறை சொன்னாங்கன்னா டிவோர்ஸ் ஆன மாதிரி. அதனால எத்தனை இஸ்லாமிய பெண்கள் கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? அது பத்திலாம் இவனுங்களுக்கு என்ன நினைப்பு? பெண்களை குறித்து இந்த தற்கொலை ஊபிஸ்கள் கவலைப்படவா செய்ய போறானுங்க? கிடையாது. மாடுகளை உணவுக்காக கொள்வதை தடை செய்தால் இந்து மக்களுக்கு என்ன நன்மை? காஷ்மீரின் தனி அந்தஸ்து நீக்கத்தினால் இந்து மக்களுக்கு என்ன நன்மை?
சிஏஏ என்ஆர்சி சட்டத்தால் இந்து மக்களுக்கு என்ன நன்மை? அடை பைத்தியக்கார கபோதி, இதெல்லாம் சட்டம்டா. இது ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்காக கொண்டு வரப்பட்டது, பிரத்யேகமாக இந்து மக்களுக்காக கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிற மாதிரி எங்கேயாச்சும் பாஜக சொல்லிருக்குதா? பாஜக இந்து மக்களுக்கான கட்சி அப்படிங்கிற மாதிரி என்னைக்காச்சும் சொல்லியிருக்காங்களா? திமுக சொல்லுவாங்க இல்லையா, இது இஸ்லாமியர்களால வந்த ஆட்சி, இது கிறிஸ்தவர்களால வந்த ஆட்சி, நீங்க என்ன கேக்குறீங்களோ அதை அப்படியே நாங்க உங்களுக்கு செஞ்சு தரோம் அப்படிங்கிற மாதிரி பாஜக என்னைக்காச்சும் சொல்லியிருக்கா? கிடையாது. அடுத்து பாருங்க, இனியும் இடிப்போம் என கூறும் மசூதிகள் இடிக்கப்படுவதால் இந்து மக்களுக்கு என்ன நன்மை? மத கலவரங்களை உருவாக்கி சிறுபான்மையினரை கொன்றொழிப்பதால் இந்து மக்களுக்கு என்ன நன்மை? பத்து வருடமாக ஆட்சியில் இருந்தும் ஏழை இந்து மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை கூட வழங்காத வக்கற்ற அரசால் இந்து மக்களுக்கு என்ன நன்மை? பாஜக இந்துக்களுக்கு செய்த ஒரு நன்மையாவது கூற முடியுமா? பாஜக இருக்கிறதுனாலதான் இந்த நாடானது இன்னமும் இஸ்லாமிய நாடாகவோ கிறிஸ்துவ நாடாகவோ மாறல. இல்லைன்னு வச்சுக்கோ, எப்பயோ இந்த நாடை அவனுங்க மதம் மாத்திருப்பானுங்க. பாஜக இருக்கிறதுனாலதான் இது எதுவுமே அவனுங்களால செய்ய முடியல. உங்களால் முடியாது இருந்தும் ஆதரிக்கிறீர்கள் என்றால் அதுக்கு காரணம் என்ன? நமக்கு கரண்ட் பில் ஆயிரம் ரூபாய் வந்ததை கண்டு வருத்தப்படாமல் பக்கத்து வீட்டு கரண்ட் பில்லில் ஐந்தாயிரம் ரூபாய் கூடுதல் வந்ததை அறிந்து குதூகலிப்பது போன்ற ஒரு வித மனநோய் தான் அது. அதாவது நமக்கு நன்மை இல்லாவிட்டாலும் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் நிம்மதி இழக்கிறார்களே என்கிற சந்தோஷ மனோவியாதி தான் அது. முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் கொன்றொழிக்கப்படுவதில் சுகம் காணும் மனோவியாதி தான் அது. எந்த இடத்துல இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களையும் பாஜக அரசாங்க சொல்ல ஏதாச்சும் ஆதாரம் இருந்ததுன்னா போட, எதுவுமே கிடையாது. வெறும் வாய்க்கு வந்த மாதிரி உருட்ட வேண்டியது. வாட்ஸ்அப்ல வாட்ஸ்அப்ல வந்த ஃபார்வர்ட் மெசேஜை தூக்கின்னு வந்து ட்வீட்டா போட்டு வச்சிருக்கு இந்த தற்குறி. முஸ்லிம்கள் மற்றும் கிறிஸ்தவர்களுக்கு அரசியல் சாசனம் வழங்கிய உரிமைகளை பறிக்கப்படுவதை பார்த்து பரவசம் கொள்ளும் மனோவியாதி தான் அது. பாஜக முன்னாள் தலைவர் முன்னாள் மத்திய நிதியமைச்சர் யஷ்வந்த் சின்ஹா நரேந்திர மோடியின் ஆட்சி குறித்து கூறியது போல் ஒரு தனி மனிதனுக்கு பைத்தியம் எனில் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு நாட்டிற்கே பைத்தியம் பிடித்தால் என்ன செய்ய முடியும்? ஆம், ஒரு தனி மனிதனுக்கு பைத்தியம் பிடித்தால் குணப்படுத்தி விடலாம். ஆனால் ஒரு நாட்டிற்கே பைத்தியம் பிடித்தால் என்ன செய்ய முடியும்? ஹேஷ்டேக் கலைஞர் நூறு. அதாவது இவனுங்க எந்த அளவு இறங்கி வந்துட்டானுங்க பாருங்க. பாஜகக்கு மக்கள் ஓட்டு போடுறதுனால ஓட்டு போட்ட எல்லா மக்களுமே பைத்தியக்காரனுங்க. இந்த நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே, அதாவது பாஜகக்கு ஆதரவாக யார் யாரெல்லாம் ஓட்டு போட்டாங்களோ அத்தனை பேருமே பைத்தியக்காரனுங்க அப்படிங்கிற மாதிரி இந்த தற்கொலை ஊப்பி சொல்லுது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், கோயம்புத்தூர்ல பாஜக வின் பண்ணதுக்கு அப்புறமா அந்த என்டையர் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மக்களையும் இவனுங்க என்னெல்லாம் சொல்லி வசைப்படனாங்க அப்படிங்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. இவனுங்களுடைய குணாதிசயமே இதுதான். அவனுங்களுக்கு சப்போர்ட் பண்ணலனா உடனே அவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களுக்கு யார் யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்களோ அத்தனை பேருமே அசிங்க அசிங்கமா திட்ட வேண்டியது. இதை இவனுங்க காலங்காலமா செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கானுங்க. இப்பவும் இந்த தற்கொலை உப்பி அதான் செஞ்சிருக்கு. இவனை மாதிரியே இன்னொரு தற்கொலை உப்பி என்ன போட்டிருக்கு அப்படிங்கிறத பாருங்க. டெஸ்பாட்டர். இந்த ஊப்பி பத்தி நாம இதுக்கு முன்னாடி இன்னொரு பதிவு ஒண்ணு பார்த்திருப்போம். இது வேற ஒரு பதிவு, அதையும் பாருங்க. இந்த தேர்தல் ஏன் இந்தியா கூட்டணி என்டிஏ கூட்டணியை அடிச்சு துவம்சம் பண்ணும்னு சில காரணிகள். அதாவது பாஜகவை இந்த புள்ளி வச்ச கூட்டணி அடிச்சு துவம்சம் பண்ண போகுது அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்றான். காங்கிரஸ் கைவிட்ட சாஃப்ட் ஹிந்துத்துவா பிரச்சாரம், ஹிந்துத்துவான்னு வந்தாலே அது பிஜேபி லேபிள் தான், அவனை அடிக்க அவனோட நேரெதிர் சித்தாந்தம் தான் சரின்னு புடிச்சு இருக்காங்க. திமுக ஸ்டைல் தேர்தல் அறிக்கை வடக்குல முதல் முறையா இதெல்லாம் பாக்குறாங்க. உரிமை தொகை, சமூக பாதுகாப்பு, சம உரிமை, சமத்துவம்னு பின்னி பெடல் எடுக்குது. எப்பவுமே பிஜேபி தான் எதிர்கட்சிக்கு ஒரு நெரட்டிவ் செட் பண்ணி அவங்கள வேற எதுவும் பண்ண விடாம அதுக்குள்ளேயே சுத்த வைப்பான். ஆனா அதை இந்த முறை எதிர்கட்சிகள் செய்து பிஜேபியை சரியா பிரச்சாரம் பண்ண விடாம காங்கிரஸ் பற்றியே பேசி நெகட்டிவ் பப்ளிசிட்டி கொடுத்தது. முதல் முறையா ஓட்டு சுமார் பத்து சதவீதம் அப்படியே புள்ளி வச்ச கூட்டணிக்கு விழப்போகுது. அவங்க யாரும் பிஜேபி மேல அவ்வளவு விருப்பமா இல்ல. ரெண்டு முறை ஓட்டு போட்ட தன் அப்பா அண்ணா இன்னும் நக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு புரிதல் வந்து இருக்கு. பிஜேபி வீட்டுக்கு போறது முடிவாகி விட்டது அப்படிங்கிற மாதிரி இந்த தற்குறி பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கு. இந்த தற்குறி ஒன்னாம் தேதி காலையில இப்படி சொல்லியிருக்கு. சாயங்காலம் பாத்தீங்கன்னா எக்ஸிட் போல் ரிசல்ட் ஆனது வந்தது. அதுல அதுல பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க விடாம ஒருத்தவங்க விடாம எல்லாருமே பாஜக தான் மறுபடியும் ஆட்சிக்கு வர போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த தற்குறி ஊபிஸோட மனநிலை எந்த அளவு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம எல்லாருடைய செல்லம் திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் இந்த எக்ஸிட் போல் குறித்து என்ன கருத்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. Yogendra Yadav versus P K, யாரின் கணிப்பு சரி? இந்தியா கூட்டணி தோக்கும்னு சொன்னா சாங்கியா, அதாவது சங்கியா அப்படிங்கிறதுக்கு சாங்கியா அப்படின்னு இவங்க போட்டிருக்காங்க. நம்முடைய மூத்த திராவிட பத்திரிகையாளர் திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் இதுல எப்பவுமே பேசுவார் பாத்தீங்களா, இவிஎம் குறித்து, பாஜக தோக்குமா ஜெயிக்குமா அது குறித்து, இந்த கருத்து கணிப்புகள் இது குறித்து, இது பத்தி எல்லாம் இவரு பேசியிருப்பாரு. உண்மையிலேயே செம ஃபன்னா இருக்கும். அப்படியே நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திருமணி அவர்கள் இந்த கருத்து கணிப்பு குறித்து என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நீங்களும் தயவு செய்து பாருங்க.
See, the problem is uh, stage election start ஆனப்போ பிஜேபிக்கு இருந்த அந்த அட்வான்டேஜ் இருக்கு இல்லையா, அது வந்து இப்போ இல்லைன்றது உண்மை. பட் what எக்ஸ்டென்ட்ன்றதான் கேள்வி. இந்த advantage for B J P is last time அவங்க த்ரீ not three reach பண்ணிட்டாங்க. அதில் வந்து அவங்க ஒன் சிக்ஸ்த்து இழந்தாங்கன்னா கூட டூ ஃபிஃப்டி சீட்ஸ் அவங்களுக்கு வரும். And remember Doctor Sujit Bhalla, economist, of course is are openly right right wing economist. அவர் சொல்கிற ஒரு பாயிண்ட் வந்து ஒதுக்கி தள்ள முடியாத பாயிண்ட். அவர் என்ன சொல்லுகிறார்? அவர் வந்து he predicts three hundred plus for B J P. Maybe right, maybe wrong, may not be right. அது நாலாம் தேதி தான் நமக்கு தெரிய போகுது. அவருடைய ஒரு பாயிண்ட் என்னன்னா, அதுக்கு ச அதுக்கு அவர் எந்த காரணமாக வைக்கிறார்னா, when he says three hundred ப்ளஸ்னும் போது அவருக்கு தன்னோட பாயிண்ட்டை சப்ஸ்டான்ஷியேட் பண்ணுறதுக்கு அவர் என்ன லாஜிக்கை வைக்கிறார்னா, லாஸ்ட் டைம் பிஜேபி ஜெயிச்ச அந்த த்ரீ not three இருக்கு இல்லையா, அதில் வந்து டூ டுவெண்ட்டி சீட்ஸ் வந்து they won by more than fifty percentage of the polled votes.
which is a huge margin.
Right.
குறைஞ்சபட்ச எக்கானமி தெரிஞ்சவனுக்கு, செஃபாலஜி தெரிஞ்சவனுக்கு, எலக்ட்ரல் பாலிடிக்ஸ் தெரிஞ்சவனுக்கு இது புரியும். லாஸ்ட் டைம் அவங்க ஜெயிச்ச முந்நூற்றி மூணில் இரநூத்தி இருபது, they won by over fifty percentage of seats, oh fifty percentage of poll votes. அந்த மாதிரியான சினாரியோவில் சப்சிக்வெண்ட் எலெக்ஷனில் வந்து மேசிவாக டவுன் ஸ்லைட் ஆகிறதுக்கு வாய்ப்பு குறைவு. ஏன்னா அந்த ஐம்பது பர்சன்ட்ன்றது உங்களுக்கு நாற்பது பர்சன்ட் ஆனால் கூட அவங்க தான் ஜெயிப்பாங்க, முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஆனால் கூட அவங்க தான் ஜெயிப்பாங்க, because opposition is divided. So இந்த இந்த மாதிரியான ஃபண்டமெண்டல்ஸ்லேருந்து அந்த தியரி வருது. I don't believe that theory, I don't sorry I don't accept that theory. But அதில் இருக்க ப்ராப்ளம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து they start from strength. முந்நூற்றி மூணுலேருந்து அவன் ஆரம்பிக்கும் போது அது குறையுது அப்படின்னா இரநூத்தி இருபது, இரநூத்தி முப்பது, இரநூத்தி நாற்பது வரைக்கும் வந்து நிற்கும். வேற காங்கிரஸ் பார்ட்டி ஃபிஃப்டி டூலேருந்து எவ்வளோ ஏறும்? ஹண்ட்ரட் போகுமா? இதுதான் இதில் இருக்கக்கூடிய சிக்கல். ஸோ இந்த ஆஸ்பெக்டில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து simple majority for B J P is a thing which can not be ruled out. ரெண்டாவது முக்கியமான விஷயம் மோடி ஃபேக்டர். ஏன்னா இன்க்ரீசிங்லி உலகம் முழுவதும் இந்தியாவில் உட்பட எலெக்ஷன்ஸ் டெமோக்ராட்டி, அதாவது பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸி இருக்க கண்ட்ரீஸில் கூட வந்து பிரசிடென்ஷியல் ஃபார்மேட்டில் தான் எலெக்ஷன்ஸ் நடக்குது. நான் வந்து ஒரு பிரதம மந்திரி தேர்ந்தெடுக்க ஓட்டு போடலை, ஒரு கட்சிக்கு தான் நான் ஓட்டு போடுறேன். ஆனால் நடைமுறையில் அது எப்படி வருதுன்னா மோடி வேணுமா வேணாமான்னு வந்து நிற்குது. பிரசிடென்ஷியல் ஃபார்மேட்டில் கவர்மெண்ட் போகுது. அதில் advantage for B J P is Modi factor, not B J P, it's Modi which is helping them. அப்போசிஷனுக்கு அந்த அட்வான்டேஜ் இல்லை. நம்பர் த்ரீ ஃபேக்டராக இன்றைக்கி என்ன சொல்லப்படுதுன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் women voters. Women voters two thousand நைன்டீனில் they they have tilted the scales. இந்த தடவை அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
ஓகே,
விமன் ஓட்டர்ஸோட ஓட்டு வந்து ஒரு ஒரு முக்கியமான விஷயமா இருக்கலாம்னு பார்க்கப்படுது. அஃப்கோர்ஸ் அது எதிர் சைடில் வந்து இன்ஃப்ளேஷனும் அன்எம்ப்ளாய்மெண்ட்டும் it's a major issue. But since opposition is in total disarray, இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மமதா பானர்ஜி வந்து பெங்காலில் தனியாக தான் அவங்க நிற்கிறாங்க. காங்கிரஸ் வந்து சவுத்தை தவிர வேறு எங்கே காங்கிரஸோட ஹோல்டுன்னு பார்த்தீங்கன்னா இல்லை. In fact regional parties are much more powerful in fighting B J P than Congress party. Strike rate காங்கிரஸும் பிஜேபியும் இருந்ததுன்னா ஸ்ட்ரைட் ஃபைட்டில் காங்கிரஸோட ஸ்ட்ரைக் ரேட் பத்து பர்சன்ட், பிஜேபியோட strike rate ninety percent. வேறு அப்போசிஷன் இருந்ததுன்னா much much more regional parties இருந்ததுன்னா பிஜேபியோட. ஆகவே இவ்வளோ விஷயங்களை வச்சு பார்க்கும்போது a simple majority for B J P, that is simple majority நான் சொல்லும்போது டூ செவன்ட்டி டூக்கு வாய்ப்பு மிக மிக குறைவு. Two twenty to two thirty or two forty வரைக்கும் பிஜேபிக்கு போகலாம். With alliance partner they may cross two seventy two. So N D A may cross two seventy டூன்றது தான் என்னோட assessment. That's my assessment, not my wish. I repeatedly say that.
திரும்பவும் அந்த டிஸ்க்ளைமர் கொடுக்க வேண்டியது இருக்கு.
Exactly, அதனால தான் சொல்கிறேன் நான்.
ரைட்
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, பிரசிடென்ட் என்ன பண்ணணும்?
ரைட்
பிரசிடென்ட் என்ன பண்ணணும்? இப்போ பிரசிடென்ட்
சோ இப்போ உங்க எல்லாருக்குமே கொஞ்சம் குழப்பமா இருக்கும். நம்மளுடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் கதறாரா, இல்லைன்னா இந்த மனுஷன் பாஜகவுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு பயங்கர குழப்பமா இருக்கும். அதை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துறேன். நம்மளுடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் கதறிட்டு தான் இருக்காரு. பாஜக வின் பண்ண கூடாது, ஆனா நடக்கிற சூழ்நிலை எல்லாம் பார்க்கும்போது பாஜக தான் வின் பண்ண போகுது. அந்த ஃபேக்ட் எல்லாம் வச்சு பார்க்கும்போது பாஜக தான் வின் பண்ண போகுது. பாஜக வின் பண்ணணும்னு என்னுடைய விஷயம் கிடையாது, ஆனா ஃபேக்ட் பாருங்க, பாஜக தான் வின் பண்ண போகுது அப்படிங்கிற விஷயத்த, அப்படிங்கிற ஒரு கதறலை நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திருமணி அவர்கள் கொஞ்சம் வித்தியாசமா கதறி இருக்காரு. சோ அவருக்கும் நல்லாவே தெரியுது பாஜக தான் மறுபடியும் வின் பண்ண போறாங்கன்னு. அது ஏத்துக்க அவருடைய மனசு மறுக்குது. ஆனாலும் நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திருமணி அவர்கள் அந்த விஷயத்த சொல்றாரு. இதுல ஃபன்னான விஷயம் என்னன்னா, ஏதோ நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திருமணி அவர்கள் அவ்வளோ பெரிய ஆளுன்ற மாதிரியும், அதாவது இந்த உலகத்திலே மிகவும் பவர்ஃபுல் வாய்ந்த மனிதர் அப்படிங்கிற மாதிரி, இந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவர், அதாவது நம்ம நாட்டினுடைய பிரசிடென்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத இவரு சொல்றாரு. நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் சொல்றாரு. மணி சார், உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை உங்க வீட்டுல இருக்கிறவங்க யாராச்சும் கேட்பாங்களா? தான் யாரு, தான் எந்த நிலைமையில இருக்கோம் அப்படிங்கிறத புரிஞ்சிக்காம நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் பிரைம் மினிஸ்டர் இப்படி செய்யணும், பிரசிடென்ட் அப்படி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு இவர் அட்வைஸ் கொடுக்குறாரு. நீங்க பேசுறீங்க பாத்தீங்களா, இது மாதிரியான பேச்சுக்கள் எல்லாமே மூளை இல்லாத ஊபிஸ்கள் தான் பேசுவாங்க. நீங்களுமா சார், நீங்களுமா இப்படி பேசுவீங்க? நாம சொம்படிக்கக்கூடிய திமுக கட்சியை நாம சொல்றதை எதுவுமே கேட்கறது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது பிரதமரும் குடியரசுத் தலைவரும் நாம சொல்றதை கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க, கண்டிப்பா கேட்க மாட்டாங்க. ஆனாலும் நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகை திருமணி அவர்கள் இத மாதிரியான கருத்துக்கள்லாம் சொல்றாரு. நெக்ஸ்ட் thirumurugan_gandhi என்ற திருட்டு பைய டேனியல் காந்தி நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களை குறித்து விமர்சனம் பண்றேன்னு என்ன சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத பாருங்க. கருத்து கணிப்புகளை வைத்து பதவி பிரமாணம் எடுக்க முடியாது ஜி, காவி டிரஸ் போட்டு கடவுளாக முடியாது ஜி, தவம் பண்ணி தப்பிக்க முடியாது ஜி, கருத்து கணிப்புகளை வைத்து பதவி பிரமாணம் எடுக்க முடியாது. சரிதான் சரிதான். நாலாம் தேதி ரிசல்ட் வரப்போகுது. ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமா தெரிய போகுது யார் வின் பண்ண போறாங்க, யார் வின் பண்ண மாட்டாங்கன்னுட்டு. ஆமா, நீ காங்கிரஸ்க்கு எதிராக தானே உன்னோட இயக்கத்தையே ஆரம்பிச்ச. மே பதினேழோ மே பதினெட்டோ சொல்லிட்டு ஏதோ ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்ச. என்னைக்காச்சி நீ காங்கிரஸ்க்கு எதிராக பேசியிருக்கியா? இல்ல. ஆனா மோடி அவர்கள் தமிழகத்துக்கு வரும்போதெல்லாம் மட்டும் go back Modi, go back Amit Shah சொல்லிட்டு இது மாதிரியான விஷயங்கள்லாம் இவன் சொல்லுவான். காவி ட்ரெஸ் போட்டு கடவுளாக முடியாது ஜி. இப்ப கடவுள்னு யார் சொன்னா? நான் கடவுள்னு மோடி அவர்கள் சொன்னாரா? இல்ல. அப்படி இருக்கும்போது என்ன நல்லா உருட்டுறான் பாருங்க. தவம் பண்ணி தப்பிக்க முடியாது. இப்ப யாரு தப்பு பண்ணா சொல்லிட்டு தப்பிக்கிறதுக்காக தவம் பண்றான்? மோடி அவர்கள் பண்ணது தியானம். அவரு மெடிடேஷன் பண்றாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவர் ஹிமாலயாஸ்ல பண்ணாரு.
இப்போ கன்னியாகுமரியில பண்றாரு. ஏன் கன்னியாகுமரியில பண்றாருன்னா உன்ன மாதிரி ஆளுங்களை வெறுப்பேத்துறதுக்கு தான். உன்ன மாதிரியே நிறைய தற்கொலைகள் இங்க இருக்கானுங்க இல்லையா, அவனுங்களை வெறுப்பேத்துறதுக்கு தான் நம்முடைய மோடி அவர்கள் கன்னியாகுமரிக்கு வந்து தியானம் பண்றாரு. இவன் சொன்ன மாதிரியே நாமளும் இவனுக்கு சொல்லலாம், திருமுருகன் காந்தி அப்படின்ற மாதிரி பேரை வச்சுக்கிட்டு நீ ஹிந்து ஆக முடியாது, டேனியல் காந்தி அப்படிங்கிற உன்னுடைய உண்மையான பெயரை மறைச்சிட்டு திருமுருகன் காந்தின்னு சொல்லி ஊரை ஏமாத்தி பொழப்பு நடத்துற நீலா பாரத பிரதமர் மோடி குறித்து பேசலாமா? அந்த தகுதி உனக்கு இருக்குதா? விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் மோடி அவர்களை குறித்து விமர்சனம் பண்றேன்னு ஒரு விஷயத்தை பேசியிருந்தாரு. அதுக்கே நம்முடைய நெட்டிசன்கள், நம்முடைய சங்கிகள் இவங்க எல்லாருமே திருமாவளவன் அவர்களை வச்சு செஞ்சாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த நாய் யாரு? போடுற எலும்பு துண்டுக்கு வாலாட்டுற திருநாய். இந்த திருநாயை நம்முடைய சங்கிகள் நெட்டிசன்கள் சும்மா விடுவாங்களா? கண்டிப்பா விட மாட்டாங்க. காரி துப்பி கழுவி கழுவி ஊத்திருக்காங்க. எப்படிலாம் கழுவி ஊத்திருக்காங்க அப்படிங்கிறத நீங்களும் பாருங்க. ஒரு சில ஸ்கிரீன்ஷாட் மட்டும் கொண்டு வந்திருக்கேன், தயவுசெய்து பாருங்க. முருகேஷ் அப்படிங்கிற ஐடியில இருந்து பொருடா இன்னும் இரு நாள் தான் இருக்குடா, அதுக்கப்புறமா கிடந்து கையோ மொயோன்னு கதறலாம்டா, அது வரைக்கும் டேக் ரெஸ்ட் வெல்டா அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லுகிறாரு. அடுத்ததாக சர்வன் அப்படிங்கிற ஐடியில இருந்து மூடுங்க சி மூடுங்க சி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்ததாக ஸ்வதேசி ஸ்ரீதரன் நாதார் அப்படிங்கிற ஐடியில இருந்து பாவாடியா இருந்தாலும் தனிநாடு கேட்க முடியாது டேனியலு, காந்தின்னு பெயரை வச்சுக்கிட்டா போலீஸ் ஸ்டேஷன் கக்கூஸ்களை கழுவித்தான் தீரணும், ஒக்காலினி கடைசி வரைக்கும் திராவிடியாஸ்களுக்கு குண்டி கழுவித்தான் பொழப்ப ஓட்டணும் நைனா அப்படிங்கிற மாதிரி ஸ்வதேசி இவர் சொல்லுகிறாரு. அடுத்ததாக நமோ பாலு அப்படிங்கிற ஐடியில இருந்து சரி சரி ஓரமா நின்னுட்டு பூம்புடாவா அப்படிங்கிற மாதிரி இவர் ஏதோ போட்டுக்கிறாரு. அடுத்ததாக தண்டர் அட்டாக் அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து ஆனா இத்தாலி ராகுல் இல் மட்டும் இனிக்குது ஜி, போடா பையா புருஷா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுக்கிறாரு. அடுத்ததாக முனியாண்டி ஆர் எஸ் அப்படிங்கிற ஐடியில இருந்து எச்சிலிலை பொறுக்கி தின்று வயிறு வளர்க்கும் உன்னிடம் யார் கருத்து புன்னகை கேட்டது? கேட்டார் பாருங்க கேள்வியை. எச்சிலிலை பொறுக்கி தின்று வயிறு வளர்க்கும் உன்னிடம் யார் கருத்து புன்னகை கேட்டது அப்படிங்கிற மாதிரி இவர் கேட்டுக்கிறாரு. வெங்கட் அப்படிங்கிற ஐடியில இருந்து ரேஷன் பொருளை மத்திய அரசு நிறுத்த போகுது என்று புழுகிய பூந்தி பயதானே நீ. ஆமால, இவன் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தான், நம்முடைய மத்திய அரசானது எல்லா ரேஷன் கடையுமே க்ளோஸ் பண்ண போறாங்க, இதுக்கப்புறமா ரேஷன் கடையே இருக்க போறது கிடையாது, வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய கார்பரேட்லாம் இங்க வரப்போகுது, அவங்க கிட்ட எல்லாம் நம்ம மளிகை சாமான்லாம் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இவன் கதறிட்டு இருந்தான். ரேஷன் கடையை ஏதாச்சும் ஒரு ரேஷன் கடையாச்சும் மத்திய அரசு மூடுனாங்களா? இல்ல. ஆனா இவன் அந்த டைம்ல அந்த விஷயத்தை பெரிய அளவுல பூம் பண்ணா நிறைய ஊடகங்கள் இங்க இருக்கக்கூடிய இந்த ஊபி ஊடகங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதுங்க எல்லாமே இவனை பயங்கரமா ப்ரொமோட் பண்ணிச்சுங்க. சீனா புகழ் திருமுருகன் காந்தி அப்படி மாதிரிலாம் சொல்லி இவனுடைய ஆர்டிகல்ஸ் எல்லாம் ஏகப்பட்ட மேகசின்ஸ்ல வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறமா நம்முடைய மாரிதாசன் இருக்கார் இல்லையா, அவரு இந்த டேனியல் காந்தி அப்படிங்கிற இந்த பர்னிச்சரை அடிச்சு துவம்சம் பண்ணாரு. அதுக்கப்புறமாவே இந்த டேனியல் காந்தி குறித்தான ப்ரொமோஷன்கள் எங்கேயுமே நம்மளால பார்க்கவே முடியல. அடுத்ததாக ஈஸ்வர் அப்படிங்கிற ஐடியில இருந்து டேனியல் பேரை மாத்தி மக்களை ஏமாத்த முடியாது ப்ரோ மோகன்ராஜ் டி அப்படிங்கிற ஐடியில இருந்து நீ ட்விட்டர்ல குத்த வச்சு என்ன தாண்டா புடுங்குற அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிறாரு. அடுத்ததாக யுனெஸ்கோ அவார்டு அப்படிங்கிற ஐடியில இருந்து உனக்கு என்னப்பா, நீ அறிவாலயத்தில் பிச்சை எடுத்து சாப்பிடுறவன் என்ன வேண்டுமானாலும் பேசலாம், உனக்கு என்னப்பா நீ அறிவாலயத்துல பிச்சை எடுத்து தின்றவன் நீ என்ன வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லிக்கிறாரு. இந்த பரதேசி பையன் டேனியல் காந்திக்கு இதெல்லாம் பத்தாதுங்க, இன்னமும் நல்லா கழுவி கழுவி காரி துப்புனாதான் இவன் சரிப்பட்டு வருவான், இல்லைன்னா இப்படிதான் கத்திட்டு இருப்பான். இல்ல இல்ல நான் தப்பா சொல்லிட்டேன், இத மாதிரி என்னதான் கழுவி ஊத்துனாலும் இவெல்லாம் மாறத்துக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா வெக்கம் மானம் சூடு சொரணை இருக்கிறவன் தான் மாறுவான். இவனுக்கு தான் வெக்கமானம் சூடு சொரணை எதுவுமே கிடையாது, சோத்துல கூட உப்பு போட்டு திங்க மாட்டானே. அப்படி இருக்கும்போது இவெல்லாம் இத மாதிரி கழுவி ஊத்துறதுனால காரி துப்புறதுனால திருந்துவான்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பா திருந்த மாட்டான். சாவுற வரைக்கும் இந்த நாய் இப்படிதான் இருக்கும். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம் இதோட முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. கருத்து கணிப்பு இந்தியா முழுக்க என்ன இருந்தாலும் தமிழ்நாட்டுல அவங்களால வாலாட்ட முடியல. நாற்பதும் வெற்றி பெறுவோம். கலைஞர் கருணாநிதியின் வரலாற்று புகைப்பட கண்காட்சியை பார்வையிட்ட பின் செல்வ பெருந்தகை பேட்டி. நம்முடைய காங்கிரசினுடைய தமிழக மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு கருத்து ஒண்ணு சொல்லியிருக்காரு. சார், நீங்க தானே கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி காங்கிரஸ் தமிழகத்தை ஆட்சி செய்யும், அந்த பழைய காங்கிரஸ் மறுபடியும் வரும் அப்படி மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. இப்ப என்ன சார் இப்படி பேசுறீங்க? கருத்து கணிப்புகள் இந்தியா முழுவதும் எப்படி வந்தாலும் தமிழகத்துல அவங்களால வாலாட்ட முடியாது அப்படி மாதிரிலாம் சொல்றீங்களே சார், என்ன சார் இது? இந்த செய்தி பார்த்ததுக்கு அப்புறமா தான் ஞாபகத்துக்கு வருது, இன்னைக்கு நம்முடைய கலைஞர் கருணாநிதி அவருடைய பிறந்த நாள். அவருடைய இந்த பிறந்த நாள இந்த நெட்டிசன்கள் எப்படி கொண்டாட போறாங்க அப்படின்னு தெரியல, பார்ப்போம். நாளைக்கு அது குறித்தான வீடியோ வரும், கண்டிப்பா அதையும் பாத்துருங்க. அடுத்ததாக இந்த காமெடியை பாருங்க. இந்தியா கூட்டணியின் அமைச்சரவையில் மதிமுக இடம் பெறாது. துரை வைகோ. அதாவது இந்த புள்ளி வச்ச கூட்டணியானது ஏதோ ஆட்சிக்கு வர மாதிரியும் அந்த அமைச்சரவையில மதிமுக இடம் பெறாது அப்படிங்கிற மாதிரியும் என்ன கான்பிடண்டா சொல்றாரு பாத்தீங்களா? ஃபர்ஸ்ட் அவங்க ஆட்சிக்கு வரணுங்க, வந்தப்புறமா தான் யார் யாரெல்லாம் அமைச்சரவையில இருப்பானே தெரிய வரும். இவருக்கு நல்லாவே தெரியும் இந்த புள்ளச்ச கூட்டணியானது ஆட்சிக்கு வராது, ஆட்சி அமைக்க மாட்டாங்கன்னு. அதை தெரிஞ்சுட்டு தான் யாரு இப்பவே சொல்லி வைக்கிறாரு, நாங்க அமைச்சரவைக்கெல்லாம் ஆசைப்படலைங்க, நாங்க பாஜகவை தோற்கடிக்கணும் அந்த ஒரு சித்தாந்தத்துல தான் நாங்க அவங்க கூட இணைஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லுவாரு. நீங்க வேணா பாருங்களேன், அப்படிதான் இதுக்கப்புறமா சொல்ல போறாரு. அடுத்ததாக இந்த தரமான காமெடி சம்பவத்தை பாருங்க. சிக்கிமில் நோட்டாவுக்கு கீழ் காங்கிரஸ், நோட்டாவுக்கு கீழ் காங்கிரஸ். சிக்கிம் சட்டமன்ற தேர்தலில் நோட்டாவை விட குறைவான வாக்குகளை பெற்ற காங்கிரஸ். நோட்டாவுக்கு ஜீரோ புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீத வாக்குகளும் காங்கிரஸ்க்கு ஜீரோ புள்ளி மூன்று இரண்டு சதவீத வாக்குகளும் பாஜகவிற்கு ஐந்து புள்ளி ஐந்து புள்ளி ஒன்று எட்டு சதவீத வாக்குகளும் கிடைத்துள்ளது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழகத்துல பாஜக நோட்டாவுக்கு கீழே அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலா அது ஏதோ ஒரு இடத்துல மட்டும்தான், ஒரு தொகுதியில ஒரு பூத்ல மட்டும்தான் அது மாதிரியான ஒரு நிலைமை ஏற்பட்டது. ஆனா இங்க பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த சிக்கிம்லயும் சிக்கிம் முழுவதும் பாத்தீங்கன்னா காங்கிரஸோட நிலைமை இப்படிதான் இருக்கு. நோட்டாவுக்கு கீழே தான் இருக்காங்க. ஒரு தேசிய கட்சி, இந்த நாட்டுக்கு நாங்க தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம் சொல்லிட்டு உருட்டிட்டு இருந்த ஒரு கட்சியானது இப்போ நோட்டாவுக்கு கீழே வந்திருக்கு. பாஜகவுடைய அந்த காங்கிரஸ் முக்து பாரத் அப்படிங்கிற அந்த லட்சியமானது ஆல்மோஸ்ட் அவங்க நிறைவேற்றிட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா பாருங்க எந்த அளவு தேஞ்சி போயிட்டு இருக்குன்னுட்டு. ஸோ அவ்வளவுதான் guys இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். எனக்கும் ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.